கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலரிடம் மாவட்ட ஆட்சியர் ஒருமை குரலில் பேசியதற்காக மன்னிப்பு கேட்டார் என்பது செய்தி. இந்த செய்தியை அறிந்ததும் எனக்குள் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் வட்டம் புத்தேரி கிராம நிர்வாக அலுவலர் நாகேஸ்வர காந்தியிடம் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அவர்கள் ஒருமையில் பேசியதாக கிராம நிர்வாக அலுவலர்கள் அனைவரும் ஒன்று கூடி RDO அலுவலகம் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதாகவும், அந்த போராட்டத்தின் இறுதியில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இனி இதுபோன்று நடக்காது என்று மன்னிப்பு கேட்டதாகவும் செய்தி அறிந்தேன். இப்போராட்டம் எதை நினைவுபடுத்துகிறது, வலியுறுத்துகிறது என்று எனக்குள் இவ்வாறு தோன்றியது. இப்போராட்டத்தில் கலந்து கொண்ட கிராம நிர்வாக அலுவலர்களை நான் ஒன்று கேட்கிறேன். உங்கள் மனச்சாட்சியை தொட்டு பதில் சொல்லுங்கள். நீங்கள் உங்களை நாடி வரும் உங்களுடைய சேவையை பெறுவதற்காக வரக்கூடிய உங்கள் அலுவலகம் வரக்கூடிய பொதுமக்களிடம் மரியாதையுடனா நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள்? என்ன வேணும், இப்படி போ, இந்தா அப்படி நில்லு, அங்கே போ என்று வா போ என்று ஒருமையில் தானே பேசி வருகிறீர்கள். யாராவது ஒரு அலுவலர் ஒரு விதிவிலக்காக என்று சொல்லக்கூடிய அளவிற்காவது ஒரு கிராம நிர்வாக அலுவலரோ வருவாய் அலுவலரோ வட்டாட்சியர் அவர்களோ யாராவது ஒருவர், நான் சொல்வது தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர்களை, வருவாய் அலுவலர்களை, வட்ட ஆட்சியர் அவர்களை கேட்கிறேன். ஒருவராவது தங்களை நாடி வரக்கூடிய பொதுமக்களை சக மனிதனாக கருதி, ஒரு சக மனிதனாக மனிதநேயத்தோடு நடந்து அவர்களை அணுகி நீங்கள் மரியாதையுடன் நடத்துகிறீர்கள். நீங்கள் உங்களை ஒருமையில் பேசியதற்காக முற்றுகையிட்டு இந்த போராட்டம் நடத்த உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது?
நான் உங்கள் மீது எந்தவித காழ்ப்புணர்ச்சியோ வெறுப்புணர்ச்சியோ கொண்டு இவ்வாறு நான் கேட்கவில்லை. உங்களுடைய மனச்சாட்சியை உலுக்கவே நான் இவ்வாறு கேட்கிறேன். உங்கள் கடமையை சரிவர செய்தால்தானே உங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்க உங்களுக்கு தார்மீக உரிமை உண்டு. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டிருப்பது அவர் ஒருமையில் பேசியதற்காக அல்ல என்று நான் நினைக்கிறேன். இனி கிராம நிர்வாக அதிகாரிகள் பொதுமக்களிடம் ஒருமையில் பேசும்போதெல்லாம் மாவட்ட ஆட்சியர் மன்னிப்பு கேட்ட இந்த சம்பவம் உங்கள் நினைவுக்கு வர வேண்டும், வரும். உங்கள் மனச்சாட்சியை தண்டிக்கும் என்பதில் மனச்சாட்சி உள்ள அலுவலருக்கு புரியும் என நான் உறுதியாக நம்புகிறேன்.